நேயர்களுக்கு வணக்கம். சுக்கிரன் சுகத்துக்கும் சந்தோஷத்துக்கும் காரகம் தரும் கிரகம். சுக்கிரன் ஜாதகத்திலே நல்ல நிலையை பெற்றிருந்தால்தான் ஒரு ஜாதகர் நல்ல சுகபோகங்களை அனுபவிக்க முடியும். சுக்கிரன் பொருளாதார ரீதியாகவும் ஜாதகரை உயர்நிலைப்படுத்துவார். அடுத்து நல்ல கலை உணர்வையும் தருவார். ஆனால் சுக்கிரனால் ஏற்படும் பாதிப்புகள் அதிகம் இருக்கிறது. சுக்கிரன் கெட்டால் பாதிப்புகள் அதிகமாக ஜாதகர்களை தொல்லை கொடுக்கும், கஷ்டங்களை கொடுக்கும், பல வேதனைகளை கொடுக்கும். உச்சம் பெற்ற சுக்கிரன் நல்ல பலனை தருவார் என்று சொன்னாலும் கூட அந்த இடம் எத்தனாவது இடமாக இருக்கிறது என்பது அங்கே மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. சுக்கிரன் மீனத்திலே உச்சம். சுக்கிரன் உச்சம் பெற்றால் சுகபோகங்களுக்கு பஞ்சமில்லை என்றுதான் சொல்லுவார்கள். ஆனால் அது எத்தனாவது லக்கினத்திற்கு எத்தனாவது இடமாக வருகிறது என்பது அங்கே மிக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அடுத்து பொதுவாக 12 லக்கினங்களிலே சுக்கிரன் எல்லா ஸ்தானங்களிலும் நல்ல பலனை தருவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்பது உண்மை. 3ஆம் இடம், 6ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த 3 ஸ்தானங்களிலே சுக்கிரன் இருந்தால் அவர் மனைவியின் கட்டுப்பாட்டிலே தான் இருப்பார். மனைவியினுடைய நிர்வாகம்தான் குடும்பத்திலே இருக்கும். அவர் கைதான் ஓங்கி இருக்கும். அவர் சொல்வதைத்தான் ஜாதகர் கேட்க வேண்டும். அவர் சொல்வதை மீறி ஜாதகர் செய்தால் என்ன நடக்கும் என்பதை நீங்கள் அனைவருமே அறிவீர்கள். எனவே அவர் நல்ல சுகத்தை அடைய முடியாது. 3, 6, 12ஆம் இடங்களிலே சுக்கிரன் இருந்தால் மனைவியின் கை ஓங்கும். அடுத்து லக்கினத்திலே சுக்கிரன் நல்ல அழகை தருவார், நல்ல கலை உணர்வை தருவார், நல்ல நிதி வசதியை தருவார். ஆனால் அதிகமான ஸ்திரீ நாட்டத்தை உருவாக்குவார். அதிகமான ஸ்திரீ நாட்டம் என்பது கலாச்சாரத்திற்கும் பண்புக்கும் மாறுபட்ட ஒரு மோசமான குணம். அவ்வாறான குணங்கள் பல இழிநிலைக்கு ஜாதகரை எடுத்துச் செல்லும். அது அவமானம் என்பது ஒரு வகையிலும் பண விரயம் என்பது ஒரு வகையிலும் இருந்தாலும் கூட ராகு போன்ற கெட்ட கிரகங்கள் 12ஆம் இடத்திலே இருந்து இவ்வாறான லக்கினத்திலே சுக்கிரன் இருக்கும் நிலையை பெற்றால் ஸ்ரீ மோகம் அதிகம் கொண்டு சிறைக்கு செல்ல வேண்டிய நிலைக்கு கூட அழைத்து சென்றுவிடும். எனவே அங்கு மிகப்பெரிய தீமை. அடுத்து ஏழாம் இடம் என்பது மிக மிக முக்கியமாக சுகபோகத்திற்கு சொல்லப்படக்கூடிய ஒரு இடம். இது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. ஏழாம் இடத்து கிரகமும் சுக்கிரனும், ஏழாம் இடத்திற்கு காரகர் சுக்கிரன், ஏழாம் இடத்து கிரகம் சுக்கிரன் ஒருவருக்கு ஒருவர் 6, 8, 12 அமைந்துவிடக்கூடாது. அவ்வாறு அமைந்துவிட்டால் அவர் சுகபோகங்களை உறுதியாக திருப்தியாக அனுபவிக்க முடியாது. இவ்வாறான நிலையை தந்துவிடும். அடுத்து ஏழாம் இடம் மிக முக்கியமானது என்றாலும் கூட சுக்கிரன் அங்கே இருந்தால் அதிகமான காமவெறியை, கலவி எண்ணத்தை தூண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு செவ்வாயும் சுக்கிரனும் இணைவது என்பது பல இடையூறுகளை இல்வாழ்க்கையிலே ஏற்படுத்தும் ஜாதகர்களுக்கு. செவ்வாயும் சுக்கிரனும் இணைவது பொருளாதார ரீதியாக பிருகுமங்கல யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு யோகம். அதற்கும் இல்வாழ்க்கை சுகத்திற்கும் சம்பந்தம் இல்லை. அவ்வாறு சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்தால் பிருகுமங்கல யோகம் என்பது சில ராசிகளுக்கு மட்டும்தான், அனைத்து இடங்களுக்கும் அல்ல. எனவே செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்தால் பெண்களால் அவமானப்பட வேண்டியது இருக்கும். அதிகமான தொடர்புகளை உருவாக்கி பெண்களால் பல இன்னல்களை அடையக்கூடிய ஒரு நிலையை தந்துவிடும். அடுத்து ஏழாம் இடத்திலே சுக்கிரன் பகை பெற்று செவ்வாய் அங்கே சுக்கிரனோடு இணைந்திருந்தால் அது விதவையை கூட திருமணம் செய்யக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கிவிடும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து சுக்கிரனுடன் சனி இணையும் போது சுக்கிரன் வேறு பாவகிரகங்களோடு இணைந்திருந்தால் அது தாம்பதிய வாழ்க்கையை கெடுக்கும், தாரதோஷத்தை உருவாக்கும் என்றெல்லாம் பல சுவடிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறார். அடுத்து சுக்கிரன் செவ்வாயினுடைய வீடுகளிலே மேசம், ரிஷபம் போன்ற வீடுகளிலே இருப்பதும், சனியனுடைய வீடுகளான மகரம், கும்பம் போன்ற ராசிகளில் இருப்பதும் பலக்குறைவு என்றேதான் பல சுவடிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான ஒரு நிலையிலும் கூட சனியனுடைய வீடுகள் சுக்கிரனுக்கு நட்பு வீடுகள் என்றாலும் கூட அதனுடைய கோச்சார ரீதியான தசாபுத்தி ரீதியான நிலை வரும்போது குடும்பத்திலே பல பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கும் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. சுக்கிரன் சுபராசிகளிலே அமைந்து சுபகிரகங்களால் பார்க்கப்பட்டால் மட்டும்தான் நல்ல ஒரு சுகமான இல்வாழ்க்கை சுகத்தை அந்த ஜாதகர் அடைய முடியும். அடுத்து 12ஆம் இடம் என்பது படுக்கை சுகத்தை குறிக்கக்கூடிய சயன சுக ஸ்தானம். 12லே சுக்கிரன் இருக்கலாம், 12லே சுக்கிரனுக்கு மறைவு கிடையாது என்பது ஜோதிட விதி. அதே நேரத்தில் 12லே சுக்கிரன் இருக்கும்போது அந்த ராசி சுபராசியாக இருக்க வேண்டும், அல்லது சுபகிரகங்கள் சுக்கிரனை பார்க்க வேண்டும். ராகு, சனி, கேது போன்ற கிரகங்கள் 12லே சுக்கிரனுடன் இணைந்தால் பல தீமைகளையே இந்த ஜாதகர் அடைய நேரிடும். அவ்வாறான ஒரு நிலையிலே ஜாதகர் பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்படுவார். பல இன்னல்களை சந்திக்க வேண்டிய நிர்பந்தமான நிலைகளும் ஜாதகருக்கு உருவாக்கிவிடும். அசுபகிரகங்கள் நல்ல பலன்களை சில நேரங்களில் தருவார்கள் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட சேர்க்கை என்பது பல வித்தியாசமான பலன்களை உருவாக்கி கொடுத்துவிடும். எனவேதான் 4ஆம் இடம் 7ஆம் இடம் போன்ற நல்ல ஸ்தானங்களிலே சுக்கிரன் சந்திரன் இணையலாம். ஆனால் அவ்வாறு அவர்களை இணையும் போது அவர்களுக்கு இருபுறமும் சுபகிரகங்கள் இருக்க வேண்டும். சுபகர்த்தரி யோகம் அங்கே உருவாக வேண்டும், அல்லது சுபகிரகங்கள் அவர்களது இணைவை பார்க்க வேண்டும். 11ஆம் இடம் சுக்கிரனும் சந்திரனும் இணைந்தால் நல்லது, நல்ல தாம்பத்திய வாழ்க்கை, சுகபோகங்களை ஜாதகர் அனுபவிக்க முடியும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது.
சந்திரனும் சுக்கிரனும் இணையும் ஒரு நிலை என்பது சில ராசிகளுக்குத்தான், அனைத்து இடங்களுக்கும் அல்ல. எனவே அதுபோன்றுதான் 8ஆம் இடத்திலே குருவோடு சுக்கிரன் இணைந்தால் பல இன்னல்களை ஜாதகர் அனுபவிக்க நேரிடும். சுக்கிரன் அதிக வலுப்பெற்று இருந்தால் சர்க்கரை நோயை தரும். 30 வயது உடைய ஒரு இளைஞரை ஒரு லட்டு சாப்பிடுங்கள் என்று உபசரித்தால், ஐயோ எனக்கு சுகர் இருக்கிறது வேண்டாம் என்று சொல்லுவார். சுகர் இருக்கிறது என்ன செய்கிறது என்று கேட்டால் முட்டி எல்லாம் வலிக்கிறது, கொஞ்ச நேரம் நடந்தால் கிறக்கமாக வருகிறது, ஒரு கிடுகிடுப்பு வருகிறது, நடுக்கம் ஏற்படுகிறது என்றெல்லாம் புலம்ப ஆரம்பிப்பார். 30 வயதிலேயே அந்த நிலை என்றால் அவரது இல்வாழ்க்கை நிலை எவ்வாறு இருக்கும்? இதுபோன்று சுக்கிரன் அதிக வலுப்பெற்றால் சர்க்கரை நோயை தரும். உச்சம் பெற்ற சுக்கிரன் சுகத்துக்கு கேடு தருவார் என்றெல்லாம் பல அறிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள். சுக்கிரன் உச்சம் சுகத்துக்கு கேடு என்ற தலைப்பிலேயே பல கட்டுரைகளை நான் படித்திருக்கிறேன். அவ்வாறான அமைப்புகளிலே அவர்கள் சொல்லியிருக்கும் கருத்துக்கள் எல்லாம் நியாயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களாகத்தான் இருக்கிறது. எனவே சுக்கிரன் அளவோடு நல்ல ஸ்தானங்களிலே சுபஸ்தானங்கள், ஒரு சுபகிரகம் சுபஸ்தானங்களிலே இருக்க வேண்டும். சுபகிரகங்களுடைய இணைவை பெற்றிருக்க வேண்டும், சுபகிரகங்களுடைய பார்வையை பெற்றிருக்க வேண்டும். அதுவன்றி சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்தால், சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்தால் இல்வாழ்க்கையிலே பல இடையூறுகளை ஏற்படுத்தும். சுக்கிரனோடு சனி இணைந்தாலும், சுக்கிரனை சனி பார்த்தாலும் ஜாதகர் பல மேடு பள்ளங்களை தாண்டி வாழ்க்கையை நடத்த வேண்டிய ஒரு கட்டாய நிலையை உருவாக்கி கொடுத்துவிடும். எனவே சுக்கிரன் சுபகிரகம், சுப வர்க்கங்களிலே இருக்க வேண்டும், சுப நட்சத்திர சாரங்களை பெற வேண்டும். இவ்வாறான நிலையை பெற்றால்தான் ஒரு நியாயமான சுகபோகங்களை அவர் அனுபவித்து நீடித்த ஆயுளோடு வாழ முடியும். அசுபகிரகங்களோடு சேர்ந்து அசுப செயல்களை செய்யும் போது ஆயுளும் குறைந்துவிடும். சுகாதாரக்கேடு ஆயுள் பங்கத்தை ஏற்படுத்தும். அவ்வாறான நிலை நல்ல சுகமான நிலை அல்ல. அது சுகம் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஒரு கட்டுப்பாடான சுகம் அமைய வேண்டுமானால் சுக்கிரன் ஏழிலே ஆட்சி பெற்றிருந்தால் சிறப்பாக கருதலாம். அவ்வாறான நிலையும் சுக்கிரன் சுப ராசிகளிலே ஏழாம் இடமாக இருந்து ஆட்சி பெற்றால்தான் அவ்வாறான நிலையையும் ஜாதகர் அனுபவிக்க முடியும். எனவே சுக்கிரன் கெட்டு அந்த கெட்ட கிரக சுக்கிரனோடு செவ்வாய் சேர்ந்தால் மிகப்பெரிய இழிநிலையை உருவாக்கிவிடும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதேபோல்தான் சூரியனும் சுக்கிரனும் இணைந்தாலும் அதிக வேட்கையை உருவாக்கி ஆனந்தத்திலே அவரை மூழ்கடித்து பல இன்னல்களை தந்து பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அந்த ஜாதகர் பாதிக்கப்பட்டு அவல நிலையை அடைவார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சுபகிரகங்களோடு சுப ராசிகளிலே சுப நட்சத்திர சாரத்தை சுக்கிரன் பெற்று நல்ல இனிமையான சுகபோகங்களை அனுபவித்து நல்ல புத்திரப்பேர்களை பெற்று வம்சாவளியை விருத்தி செய்து இல்வாழ்க்கை சுகத்தை பெற சுக்கிரன் நல்ல சுப ராசிகளிலே அமர்ந்து சுபகிரகங்களால் பார்க்கப்பட்டு நல்ல நிலையில் இருந்தால் மட்டுமே தான் அது நடக்கும். அது இல்லாவிட்டால் சுக்கிரனால் சுகக்கேடுகள் அதிகம் உருவாகும். ஆபத்தான நிலைகளுக்கும் அவமானமான நிலைகளுக்கும் ஜாதகர்களை அழைத்துச் செல்லக்கூடிய ஒரு அவல நிலையை ஏற்படுத்தி கொடுத்துவிடும் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, நிறைய ஜோதிட கருத்துக்கள் அடங்கிய வீடியோக்களை யூடியூப்பிலே வெளியிட்டிருக்கிறேன். அவையெல்லாம் பார்த்து நீங்கள் ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற விதிமுறைகளையும் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டு, உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.